இக்கணமனே வருவாய் என் சந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகத்திடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் வருள்வாய் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கியாள் கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி முறுத்துவிடு அன்பையே கண்ணாக ஆக்கிக் காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ அங்கிங்கனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே அறியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய் மகிமை தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரு உன் மகிமை வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறு சுப்பிரமணியனே சோகம் மகக்கிடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் வருவாய் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையலாம் அழைத்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கிக் காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சக்தியம் அன்பே அரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய் மகிமை தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான முகமான குரு அறிந்திட்டேனு மகிமை கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனைத் தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரோ அன்பு தெய்வமே ஆறு சுப்பிரமணியனே சோகம் மகற்றிடுவார் ஞானஸ்கந்தரே ஞானம் வருவாய் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையலாமழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி கால் கொள்ளுவையப்பா அன்பையன் உள்ளத்தில் அசைவின்று நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கிக் காத்திடுவாய்